என்னவளே, என் ஆருயிர் அன்பு தோழியே, இன்றைய நாள் எப்படி போச்சு பார்த்தாங்க? சோகமாக போச்சா, சந்தோஷமாக போச்சா, இல்லை ஏதோ போச்சுன்னு மாதிரி போச்சா? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. சரி, நம்ம கவிதைக்குள்ளே போகலாம். ஒருத்தியை காதலிப்பது என்பது அவளின் அத்தனை கனவுகளையும் நீ தத்தெடுத்து கொள்வதற்கு சமமானது. ஒருத்தியை காதலிப்பதென்பது அவளின் அத்தனை கனவுகளையும் நீ தத்தெடுப்பது போன்ற ஒரு விடயம். அவளின் அத்தனை மௌனங்களையும் நீ மொழிபெயர்த்து கொள்வது, அவளின் அத்தனை புன்னகைக்கும் நீ காரணமாகி போவது போலவே ஒருத்தியை காதலிப்பதென்பது அவளின் அத்தனை கிறுக்குத்தனமான செயல்களுக்கும் செய்யும் குறும்புத்தனங்களுக்கும் உனக்கு அவள் ராணியாக தெரிவாள். கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க. ஒருத்தியை காதலிப்பது என்பது அவளின் அத்தனை கனவுகளையும் நீ தத்தெடுப்பதற்கு சமமானது. வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஸ்கூல் படிக்கும்போது நிறைய கேர்ள்ஸ் லவ் பண்ணணும், கேர்ள்ஸுக்கு ஆசை இருக்கும், நிறைய பாய்ஸ் என்னையே லவ் பண்ணணும்னு. எல்லாருக்கும் ஆசை இருக்கும், இருந்திருக்கும், இல்லாமல் இல்லை. அதுலேயும் சிலவங்க இருந்திருப்பாங்க, ஒருத்தரையே லவ் பண்ணிட்டு ஏதோ அந்த யாருக்கும் தெரியாது என்ற மாதிரி போய் கொஞ்சிறதுங்க, கெஞ்சுறதுங்க, கிஃப்ட் கொடுக்குறதுங்க, அப்படி இருந்திருப்பாங்க சில பேர். சில பேர் இருந்திருப்பாங்க படிப்பு படிப்பு படிப்புண்டு. அவன் படிப்பு படிப்புண்டு இருந்தது அவனுக்கு நீங்கள் நினச்சிருப்பாங்க, அவன் என்னது என்னண்டா அவனுக்கு அந்த இதெல்லாம் இல்லை, அவன் யோசிக்காமல் அவனுக்கு அதெல்லாம் வராது, அவனுக்கு லவ் உண்டா என்னண்டே தெரியாதுண்டு. அப்படியெல்லாம் இல்லை, அவனுக்கும் லவ் உண்டா என்னன்னு தெரியும். அந்த அதால் வார அதால் வர பிரச்சனைகள், சந்தோஷம், துக்கம் எல்லாமும் அவனுக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அதால் வர சந்தோஷத்தை அடையணுமெண்டு நீங்கள் முயற்சி செஞ்சு ஒரு ஆளை லவ் பண்ண வச்சு அப்படி ஸ்கூல் காலத்தில் லவ் பண்ணீங்க. பட் அவனுக்கு அதை பண்ண தோணலை. ஏன்னு தெரியுமா? அவன் குடும்பத்தில் அடி லவ் பண்ணி ஏதோ பிரச்சனையால், இல்லை பக்கத்து வீட்டில் ஏதோ லவ்வால் பிரச்சனையால், இல்லை அவன் ஸ்கூல் லைஃப்பை விட்டால் நம்ம முன்னேறத்துக்கு இனி எந்த ஒரு வாய்ப்பும் இருக்காது அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இப்போ நானே சொல்கிறேனே, என்னடா ஸ்கூல் காலத்தில் லவ் பண்ண வேணான்னு சொல்லலை, லவ் பண்ணுங்க, அது உங்களெலாம் இருக்குது. பட் படிக்கிற காலத்தில் படித்தா தான் எல்லாத்தையும் வென்று ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போகலாம். ஏண்டா இப்படி சொல்கிறான்னு யோசிங்க. யோசிக்கிறாங்க யோசிங்க, யோசிக்காதவங்க விடுங்க, பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க பார்ப்போம். என்னண்டா இப்போ லைஃப் அண்டு வாரதில் மேக்ஸிமம் 9 வயசு வரைக்கும் வாழப்போகிறோம். அதில் ஒரு சின்ன பருவத்துலேருந்து முதல்ல ஒரு வயசுலேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் எதுவுமே தெரியாமல் கொஞ்ச நாள் வாழ்ந்துருவாங்க. பிறகு ஸ்கூல்ன்ற வாழ்க்கை, ஸ்கூல்ன்ற வாழ்க்கையிலேயே படிப்புன்றது முக்கியம், விளையாட்டும் முக்கியம். அதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது காதல்ன்றது வரும் ஒரு 10ஆம் ஆண்டு, அதாவது ஒரு 15 வயசு 16 வயசில். அந்த காதலை அக்செப்ட் பண்ணிக்கிறவன் ஏதோ வென்றும் வெல்லாத மாதிரி ஏதோ முன்னேறிடுவான். அந்த காதலை கண்டுக்காமல் போகிறவன், சிலவங்க கண்டுக்காமல் போகிறவன் எப்படியோ கொஞ்சம் முன்னேறிடுவான். அந்த காதலை வச்சு விளையாடுறவன் இருக்கானே, அவனுகள் தான் இருக்கானுங்க. அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணி 4-5 பிள்ளைகளை லவ் பண்ணி பண்ண வேண்டிய தப்பெல்லாம் பண்ணி 4-5 பிள்ளைகள வாழ்க்கையை கெடுத்து இப்படியெல்லாம் நடக்கும். அப்படியும் ஒருத்தன் இருப்பான். பட் அதை கண்டுக்காம லைஃப்பில் இதை அடைஞ்சா தான் இது கிடைக்கும், இதை அடைஞ்சா தான் இது கிடைக்கும்னு பிளான் போட்டு போகிறான் பாரு, அவன் எப்பயோ முன்னேறுவான். ரியலாக சொல்கிறேன் கேளுங்க.
ஏழு வரைக்கும் எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு படித்து வந்தாச்சு. பிறகு கேம்பஸ் போகிறீங்க. கேம்பஸ் போகாமல் சிலவன் என்ன செய்கிறான், வேலை தேடுறான். வேலை தேடி சிலவன் வேலைக்கு போய் அங்கே வேலைக்கு போகும்போது டிகிரிக்கும் ட்ரை பண்ணி டிகிரியும் எடுத்துடுறான். சிலவன் கேம்பஸ் போய் கேம்பஸ் முடித்து வந்து வேலை தேடி வேலை பண்ணுறான். ஆனால் இடையில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் முன்னேறலாம், பட் எல்லாரும் முன்னேற இயலாது. கூலி தொழிலுக்கு போகணும். வாழ்க்கையை எப்படி ஓட்டப்படுறவன் வீட்டில் இருந்து யோசிக்கிறவன் நிறைய பேர் இருக்கான். இப்படியெல்லாம் இருக்குது தங்கம். வாழ்க்கையில் காசு தான் முக்கியன்றது இல்லை, பட் காசு இல்லாமலே இருக்க இயலாது என்றதையும் புரிஞ்சுக்கொள்ளுங்க. சொல்லணும்னு தோணிச்சு சொல்லியாச்சு, முடிச்சுக்கொள்வோம். பாய்.